வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி ஜனவரி நாலாம் தேதி தொடர்ந்து மூன்று நாட்கள் ஜூம் கிளாஸா ஜோதிடமும் பரிகாரமும் தீர்வை சொல்லும் கிரகங்கள், கோவில்கள், ஆலய பரிகாரங்கள், தெய்வ பரிகாரங்கள், சூட்சும பரிகாரங்கள் மற்றும் கர்ம வினை தோஷங்களை அறிந்து அதற்கு தகுந்த பரிகாரங்கள், இதற்கான வகுப்பாக நம்ம பண்ணி பண்ணியிருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க அடிப்படை ஜோதிடம் கொஞ்சம் தெரிஞ்சிருந்தால் நல்லது. தொழில்முறை ஜோதிடர்கள், இல்லத்தரசிகள், ஜோதிட ஆர்வலர்கள் இவர்களும் கலந்து கொள்ளலாம். கீழ்கண்ட நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த வகுப்பில் ஆன்லைன் ஜூமில் இணையலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு, ஆறாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் என்ன பலன், என்ன சூட்சம தொடர்புகளோட அந்த பலன்களை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது பார்ப்போம். ஒரு ஜாதகத்துல துர்ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இடங்களாக ஆறு, எட்டு, பனிரெண்டு இந்த இடங்கள் பார்க்கப்படுகிறது. ஆறு குடையவர் திசையா, ஆறுல நின்று ஒரு கிரகம் திசையா, எட்டு குடையவர் திசையா, எட்டுல இருந்து ஒரு கிரகம் திசையா, பன்னெண்டு குடையவர் திசையா, பன்னெண்டுல இருந்து ஒரு கிரகம் திசையா, இது எல்லாம் நம்ம பார்ப்போம். பயந்துக்குவோம். இவங்க கெட்டதை மட்டுமே செய்யறது இல்லைங்க, நல்லதையும் செய்யறாங்கிறது தான் உண்மை. அவங்க செய்யற நல்லது என்னங்கிறது ஜோதிட ரீதியா நிறைய பேருக்கு விளக்கம் தெரியல. ஆறுனா கடன், நோய், வழக்கு. எட்டுனா சிறை தண்டனை, விபத்து, நெருக்கடி, அவமானம். பன்னெண்டுனா விரயம், அயன சயன போகம், போராட்டம். இதுவே சொல்லி சொல்லி பழகியாச்சு. அப்ப இங்க எங்க நல்லது ஒளிஞ்சிருக்குங்கிறது தான் இந்த பதிவுல நம்ம சொல்றோம். கெட்டது இருக்கு, கெட்டது இல்லாம இந்த பாவகங்கள் நகராது. ஏன்னா அவங்களுடைய குணமே அதுதான். கெட்டதுலயும் ஒரு நல்லதுன்னு ஒரு வரி சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த நல்லது எங்க ஒளிஞ்சிருக்கு, அது எப்படி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத அந்த சூட்சுமத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். முதல்ல ஆறாம் இடம் என்பது உத்தியோகம், ஐந்தாம் இடம் என்பது தேடி வரும் பாவகம். அப்ப ஆறாம் அதிபதி ஐந்தில் அமரும் போது உத்தியோகம் தேடி வரும். சுபர்கள் தொடர்பு இருக்கணும், கொஞ்சம் நல்ல நல்ல மாதிரியான கிரகங்கள் இருந்தா இந்த அமைப்பு. பாவிகள் இன்னும் சூழ்ந்திருந்தாங்கன்னா போராட்டம் அப்படிங்கிறத நீங்க கணக்குல வச்சுக்கலாம். அப்ப ஆறாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் உத்தியோகம் தேடி வரும். ஐந்தாம் இடம்ங்கிறது நிர்வாகங்களா, ஆறுங்கிறது உத்தியோகமா. நிர்வாகத்தை திறம்பட உத்தியோகத்தில் செய்யக்கூடிய வல்லமை இந்த ஜாதகரிடம் உண்டு.
எதை கொடுத்தாலும் ஸ்கில்ல வேலை செய்வார், ஜம்முன்னு இருக்கும். அப்படி அந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லை இவர்கிட்ட பார்க்கலாம். உங்க ஜாதகத்தில் ஆறு ஐந்து தொடர்பு எங்கேயாவது இருந்தாலும் இது நடக்கும். ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறாருன்னா முதலாளி இவருக்கு நெருக்கமாவார். வேலைக்கு போற இடத்துல இவருனால எல்லாருக்கும் லாபமா இருக்கும். இவர் வேலை செய்யறதுனால அந்த கம்பெனிக்கு இவரால் ஒரு புகழ் கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஆறுங்கிறது உத்தியோகம், ஐந்துங்கிறது உங்களுக்கு அருமையான ஒரு பாவகம், முதன்மை திரிகோணம். அப்போ ஆறு அஞ்சு காம்பினேஷன் வரும்போது நல்லா இருக்கும். இப்போ ஆறுங்கிறது உத்தியோகம், அஞ்சுங்கிறது ஆன்மீகம். இவர் வேலை செய்கிற இடத்துல எல்லாம் பாருங்க, பூஜை புனஸ்காரங்கள் ஏதாவது ஒரு விழா வந்துச்சுன்னா நல்லா கொண்டாடுவாங்க. இவர் வேலை பார்க்குற இடம், சுய தொழில் வச்சிருந்தாலும் அந்த அந்த பூஜை, ஒரு ஆயுத பூஜை வருது, ஒரு விநாயகர் சதுர்த்தி வருதுன்னா அதை கொண்டாடுறதுக்கு இவர் வந்து தெளிவாக தீவிரமாக இருப்பார். கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பார். ஏன்னா அஞ்சுங்கிறது ஆன்மீகம், ஆறுங்கிறது நம்மளுடைய உத்தியோகம். அதே போல ஆறு அஞ்சு, ஆறு குடையோன் அஞ்சில் இருந்தா பதினோராம் இடத்தை பார்ப்பார். அப்ப இவங்களுக்கு சித்தப்பா மூத்த சகோதரங்கிற உறவு கண்டிப்பா பகையா இருக்கும், நெருக்கடியா இருக்கும், அல்லது கசப்பா இருக்கும், இல்லை அவங்க வாழ்க்கை சிறப்பு இல்லாமல் இருக்கும். இவரை விட அவங்க கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. இல்லை சிலருக்கு இல்லாமலும் போகலாம். அப்படியான ஒரு அமைப்பு. சில நேரங்களில் நண்பர்களோட பகை, நண்பர்கள் ஒத்து வராத தன்மை, நண்பர்களோட ஜாலியாக எங்காவது டிராவல் பண்ணுனா மனக்கசப்பு வந்துடும், போராட்டம் வந்துடும். இவங்க நிதானமாகவும் அமைதியாகவும் இருக்கிறது சேஃப்டி. ஆறாம் அதிபதி ஐந்திலிருந்து பதினோராம் இடத்தை பார்ப்பார். அப்போ ஆறுனா உத்தியோகம், அஞ்சுனா தேடி வரும், பதினொன்னுன்னா லாபம். அப்போ இவர்களுக்கு உத்தியோகத்தால் நல்ல லாபம் உண்டு, அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இதுல மைனஸ் என்ன அப்படின்னா ப்ரமோஷன் கிடைக்கிறது. இவங்களுக்கு மேல இருக்கிற உயர் அதிகாரிகள் இவங்களுக்கு எப்பவுமே ஒரு சப்போர்ட் இல்லாமல் இருப்பாங்க. வேலையில அதிருப்தி சின்ன லெவல்ல இருக்கும், இல்லாம இருக்காது. ஆறாம் இடம் தான் கோபம், அஞ்சாம் இடம் தான் புத்தி மனசு, பதினொன்னாம் இடம் லாபம். நம்ம கோவப்படுறதுனால தான் நம்மளை கண்டு பயந்துக்கிறாங்க அப்படின்னு அந்த மிதப்பு இவங்க கிட்ட இருக்கும். அதெல்லாம் தேவையே இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. கோவப்பட்டீங்கன்னா சிரமம்தான். கோபத்துக்கு நம்ம வந்து புதுசாக பேர் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத உண்மை. அப்போ ஆறு அஞ்சு காம்பினேஷனுக்கு இதை சொல்லுது. ஐந்துனா குலதெய்வம், ஆறுனா தடை. சில நேரங்களில் குலதெய்வம் கோயிலுக்கு போறதுக்கு தடை, போராட்டம், நெருக்கடி இருக்கும். இல்லை குலதெய்வ கோயிலே கோஷ்டி பூசல், இரண்டு பிரிவுகளாக இருக்காங்க, அதை ஒன்று சேர்த்துறக்குள்ள எனக்கு போதும் போதுன்னு ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான சூழல். அதுக்கப்புறம் சரியாகும். இவருக்கு கடனோ நோயோ வழக்கோ பகையோ வந்தால் ஆறுங்கிறது கடன், நோய், வழக்கு, எதிரி, பகை. அஞ்சுங்கிறது தீர்வு, பதினொன்னுங்கிறது லாபம். அப்போ தீர்வாகி லாபம் கிடைக்கும்.
அப்போ ஆறு குடையவன் அஞ்சில் இருந்தாலே இவங்களுக்கு கடனோ நோயோ வழக்கோ எதிரியோ பகையோ வந்து அவங்க சரியாயிருவாங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு ஆள் வந்துடும், இல்லை தெய்வமே கூட நின்று ஹெல்ப் பண்ணும். இதான் சூட்சமமான உண்மை. ஆறாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது இதெல்லாம் இவங்களுக்கு நடக்கும். அதே போல ஆறாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது ஐந்தாம் இடம்னா கட்டிய வீடு. ஆறாம் அதிபதி ஐந்தில் இருந்தா இவங்க எங்க குடியிருக்காங்களோ அந்த இடத்துல ஒரு இடிந்த கட்டடம், பராமரிப்பு இல்லாத கட்டடம், அப்படி ஒரு மாதிரியா பராமரிப்பு இல்லாமல் ஒரு பில்டிங் அப்படியே கிடக்கும். இவங்க எங்க குடியிருந்தாலும் இந்த இதை ஃபீல் பண்ணுவாங்க, ஒரு டிஸ்டர்ப் இருக்கும். ஆறாம் அதிபதி தடை, அஞ்சுனா கட்டிய வீடு. இவங்க கண்டிப்பா வீடு கட்டுவதற்கு தடையாகும், போராட்டமாகும், ரொம்ப நாள் கழிச்சு கட்ட முடியும், உடனே கட்டுறதுக்கு விடாது. அப்படி கட்டும்போது இவங்களுக்கு வாடகை வருமானம் பண்ணணும். ஏன்னா ஆறு தான் வாடகை வருமானம், அஞ்சு தான் கட்டிய வீடு, பதினொன்று லாபம். அப்போ இவங்க வாடகை வருமானத்தோட கட்டும்போது இவங்க ஃபியூச்சருக்கு லாபமா இருக்கும், ஒரு வெற்றியா அமையும், ஒரு நல்ல ஒரு அந்த அமைப்போட அவங்க இருப்பாங்க. ஆறு அஞ்சு. சில நேரங்களில் பிற குழந்தை பிறந்த முன்பு இவர்களுக்கு குழந்தைகளால் மருத்துவ செலவு, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு இவங்களுக்கு வந்தே தீரும். இல்லை வளர்ந்து வரும்போதும் சில நேரங்களில் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, குழந்தையோட குழந்தைக்கு மருத்துவ செலவு, யாரை சொல்றேன், பேரம்பேத்திகளுக்கும் மருத்துவ செலவு பார்ப்போம், அந்த டிஸ்டர்ப் இருக்கும். பூர்வீகம் ஆகாது, பூர்வீகத்தால் வம்பு வழக்கு, பூர்வீகத்தால் நிம்மதி இல்லை, பூர்வீகத்தில் வளர்ச்சி இல்லைங்கிற அமைப்பு தான். பூர்வீகத்தில் இருந்த சார் எல்லாமே தடையா இருந்தது, அதுக்கப்புறம் தான் சார் நான் வெற்றி அடைஞ்சேன், வளர்ச்சி அடைஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. செகண்ட் டிகிரி உயர்கல்வி போகும்போது ஒரு நெருக்கடி, ஒரு போராட்டம். அல்லது ஒரு கல்விக்கு இன்னொரு கல்வி மாற்றி படித்தேன், வெளியூர்ல போய் படித்தேன், ஹாஸ்டலில் தங்கி படித்தேன், சம்மந்தம் இல்லாத படிப்பு எடுத்து படித்தேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஆறாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது தாய்மாமனுக்கும் சில நேரங்களில் புத்திர தோஷம், புத்திர சோகம் கட்டாயம் ஏற்படும். குழந்தை பிறந்து இறந்துச்சு, லேட் குழந்தை கிடைச்சிச்சு அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. தாய்மாமன் இல்லைன்னா அதை பற்றி கவலை இல்லை, இருந்தால் இந்த மாதிரியான அமைப்பு தாய்மாமனுக்கும் வரும் அப்படிங்கிறது உண்மை. உங்க வீட்டுக்கிட்ட கட்டாயம் கோயில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது பாலடைந்த கோயிலோ பராமரிப்பு இல்லாத கோயிலோ கனெக்ட் ஆகும், அந்த டிஸ்டர்ப் ஆகும். இல்லைன்னா ஏதாவது பராமரிக்காத கோயிலுக்கு நீங்க முன்னாடி நிற்கிற மாதிரி, பணம் கொடுக்குற மாதிரி, உதவி செய்யற மாதிரியான ஒரு அமைப்பு கொடுக்கும். அந்த மாதிரியான ட்ரஸ்டில் உங்களை கொண்டு போய் விடும். அந்த மாதிரியெல்லாம் இது சொல்லலாம். ஏன்னா ஐந்துங்கிறது தேடி வர்ற பாவகம், ஆறுங்கிறது வியாதி, கடன், நோய், வழக்கு. இதை நீங்க தேடி போக வேண்டாம், உங்களை தேடி வரும். அப்போ உணவு பழக்க வழக்கத்துல நீங்க கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நோய் வியாதியால கஷ்டம் இல்லை. இன்னொருத்தர்கிட்ட ஃபோர்ஸா போல்டா இல்லாம நெருக்கடியா இல்லாம பார்த்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்ல வருது.
அப்போ எப்போவெல்லாம் உங்களுக்கு லாபம் கிடைச்சு மேலே ஆறாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது எப்போவெல்லாம் ஒரு லாபம் கிடைச்சு புதுப்பிச்சு உங்களை உயர்த்திக்கிட்டே இருக்கோ அப்போவெல்லாம் ஒரு நெருக்கடி தடையோடதே தான் உயர்ந்துட்டு வருவீங்க. உடனே உயர வைக்காது. ஆறுங்கிறது லோனு, ஐந்துங்கிறது வீடு. கட்டுன வீட்டுக்காக, வீடு கட்டுறதுக்காக லோன் போட்டேன். சிலர் கட்டிய வீட்டையே லோன் போட்டு வாங்கிடலாமான்லாம் யோசனை வரும், இல்லைன்னா வாங்குவாங்க. அந்த மாதிரி எண்ணங்களையும் அந்த கொடுக்கும். அதை தான் இது சொல்லுது. அப்போ பாருங்க, ஒரு கிரகம் ஒரு பாவகத்தில் இருந்தா எத்தனை பாயிண்ட் நம்மளால சொல்ல முடியுது அப்படிங்கிறது எவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க. அப்போ ஒட்டு மொத்தமா ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணும்போது அவ்வளவு ஆத்மார்த்தமா நம்ம கண்டிப்பா ஒவ்வொரு விஷயங்களையும் ஒரு கிளைண்ட்டுக்கு நம்ம எடுத்து சொல்றதுக்கு அது வாய்ப்பா அமையுது. ஆறாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் முருகர் பெயர் கொண்டவர்கள் அந்த குடும்பத்தில் வந்துருவாங்க. முருகர் பெயர் கொண்டவங்க இந்த குடும்பத்துல கட்டாயம் வந்துருவாங்க. இது நீங்க பார்க்கலாம். இடதுகை பழக்கம் இருக்கிறவங்க மேக்சிமம் ஒரு அறுபது எழுபது சதவீதம் வந்துருவாங்க. ஆறாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் இடதுகை பழக்கம் இருக்கிறவங்க. அதே போல ஆறாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் குழந்தை பிறந்த பின்பு இடம் மாறியவர்களை நம்ம நிறைய பார்க்கலாம். குழந்தை பிறந்து தொழில் அமைஞ்சுது, இடம் மாறினேன், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு வெற்றி அடைஞ்சேன், ஒரு மாற்றத்தை கொடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு அமைப்பை நீங்க சொல்லலாம். இப்படி ஆறாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் ரொம்ப விசேஷம். இவர்கள் முப்பது வயது மறுக்க முடியாத ஒரு அனுபவத்தை இவர்கள் சந்திப்பார்கள். தேர்ட்டி இயர்ஸ் கரெக்டாக முப்பதாவது வயசு எனக்கு திருப்பு முனை வந்துச்சு, நான் கஷ்டத்தை சந்திச்சேன், நான் போராட்டினேன், ஒரு விபத்தை சந்திச்சேன், ஏதாவது ஒன்று அந்த முப்பதாவது வயதில் ஒரு நெருக்கடியை இவர்கள் சந்திக்காத நபர்கள் இல்லை அப்படிங்கிறத நம்ம எளிமையாக சொல்ல முடியும். இவர்களுக்கு ஆறாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் ஆறுங்கிறது வந்து உங்களுக்கு கோபம்னு சொல்லியிருக்கிறோம், ஐந்துங்கிறது மனசு. சில நேரங்களில் ஆழ்மன பிரச்சனை இருக்கும். மனசு படபடப்பு, மனசு பதட்டம், நெகட்டிவ் தாட்ஸு, ஏதாவது ஒரு திங்கிங் பேடாக ஒரு இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் ஆழமாக பிரார்த்தனைகளை பண்ணுங்க. ஆறாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் உங்களுக்கு முருகர் வழிபாடு பண்ணுறதுனால நிறைய பிரச்சனைகள் இருந்து வெளியில் வரலாம். குலதெய்வ கோயில்களுக்கு நிறைய பிரார்த்தனைகளை பண்ணுங்க. ஆறுங்கிறது உணவு. குலதெய்வ கோயிலில் உணவு கூடங்கள் கட்டி கொடுக்கலாம், அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம், உணவுகள் நீங்கள் உங்கள் கையால் போய் பரிமாறலாம். இதுக்கெல்லாம் உதவி செய்ய செய்ய சாமிக்கே நெய்வேத்திய உணவு தான். வருஷம் பூரா என் குலதெய்வத்துக்கு நான் நெய்வேத்தியம் கொடுக்குறேன் அப்படின்னா உங்கள் கஷ்டம் கண்டிப்பாக தீரும். இது சத்தியம், எழுதி வச்சுக்கோங்க, உண்மையிலும் நடந்துருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.